வாகனத்தில் சோலார் பூட்டி என்னெல்லாம் பயன்படுத்தலாம், வாகனத்தில் சோலார் பூட்டலாமா, அதுக்கு அனுமதி இருக்கா? சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் வந்து பார்த்தவர், எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு ட்ரிப் ஒன்றுக்கு போகிறதுக்கு இது இருக்கு, சந்தர்ப்பம் கிடைக்கு.
யாழ்ப்பாணம் எப்படி செய்வா நிற்கவே இல்லை.
நிற்கவே இல்லைடா, செய்திருக்கிறான்.
வேற லெவலில்.
கூடுதலாக இந்தியாக்காரர் கேரளாக்காரர் தான் இப்படி செய்து யூடியூப்ல.
இந்த வாகனத்தில் சோலார் பூட்டுற என்ன மாதிரி சாத்தியம், அது பூட்டுற மூலியமா என்ன செய்யலாம், அதுக்கு அனுமதி இருக்குதா?
வாகனத்தில் பூட்டி கொள்றதை பற்றி எந்த ஒரு சட்டத்திலையும்
இது ரெண்டு விதமாக வந்து கரண்ட் எடுக்க போகிறோம். சூரிய இதுலேருந்து டிரெக்டாக இந்த பேனலுக்கு வந்து 25 வருஷம் வாரண்டி இருக்கான். சோலார் பேனல் மேலே பூட்டின பிறகு வேனே ஒரு மாடல் மாறிட்டு. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். வேன் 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 தொடர்ந்து வேன் வீடியோவே எல்லா சேனல்லையும் வந்து கொண்டிருக்கு. அதோட நாங்கள் வீடியோஸ் போடுறத தவிர நீங்களும் கணக்கு பேர் வந்து ஆர்வமாக வந்து இது செய்யுங்க தம்பி, இது செய்யுங்க தம்பி என்று உங்களோட பொருளை செய்கிற மாதிரியே வந்து ஆதரவு தாரீங்க, கணக்கு அட்வைஸ் சொல்கிறீங்க, கணக்கு பொருட்கள் லிங்க்ஸ் எல்லாம் அனுப்பி வச்சுக்கிறீங்க. தம்பி இங்கே இதை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது, அதை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைன்னா வந்து இங்கே எடுக்க முடியாமல் இருக்குது. அதோட நாங்கள் வெளியிடங்களில் ஷிப்பிங் போட்டு எடுக்கிறேன்னா கூட எங்களுக்கு அந்த நேரம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. சில பேர் வந்து வர்ற நேரங்கள் ஜூன் ஜூலை நாங்கள் வாரமும் இந்த பொருள் வேணுமெண்டா சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு கொண்டு தரோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஆனால் நேரம் தான் சிக்கல். இருந்தாலும் நாங்கள் மட்டுப்படுத்தி எங்களால் எங்களுடைய வளங்களை பயன்படுத்தி என்னெல்லாம் செய்யலுமோ வந்து ராசாத்தியில் வந்து அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். நேற்று நீங்கள் பார்த்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நேற்று இந்த ஏசி அது சம்மந்தமாக ஏசி என்று சொல்லலாம், அது சம்மந்தமாக ஒரு விஷயம் ஒன்று செய்திருந்தோம். நாங்கள் உள்ளுக்குள்ளே தங்குற நேரம் எங்களுக்கு வந்து கூழ் தேவைன்றபடியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்திருந்தோம். அந்த அப்டேட் நான் நார்மலாக தான் காட்டியிருப்பேன். ஏன்னா வந்து 2 நாட்கள் வந்து அவ்வளோ தலையடி, இது என்ன மாதிரி வேலை செய்யும், இது ஒர்க் அவுட் ஆகுமான்ட்டு அதை பூட்டிட்டோம். இதுதான் அந்த எக்ஸ்ட்ராவாக பூட்டினாங்க. போன வீடியோ பார்க்காத பாருங்க. அதோட இதுக்குள்ள இந்த பவர் இதெல்லாம் பூட்டிருக்கு. சரி, இது போன வீடியோவில் இது இந்த விளக்கம் வந்து முழுமையாக கொடுத்துருப்போம். இன்றைக்கு என்னென்னா வந்து இன்றைக்கு நாங்கள் இந்த சோலார் வந்து பூட்ட போகிறோம். சோலார் சிஸ்டம் வந்து மேலே பூட்ட போகிறோம். பேட்டரி உள்ளுக்குள்ள பூட்டிட்டோம். அந்த பேட்டரிக்கு சார்ஜ் ஏற்றுறதுக்கு வந்து மேலே சோலார் பூட்டி அதுலேருந்து சார்ஜ் ஏற்றுற மாதிரியும், அதோட சூரியன் அதிகமாக இருக்கிற நேரம் இப்போ இலங்கையை பொறுத்த மட்டும் வந்து சூரிய ஒளி வந்து எந்த நேரமே வந்து கிடைச்சி கொண்டிருக்கும். அப்போ கிடைக்கிற நேரம் வந்து உள்ளுக்குள்ளே நாங்கள் பயன்படுத்துகிற பொருட்களை வந்து நேரடியாக அந்த சூரிய கலையிலேருந்து பயன்படுத்துறதுக்கு நாங்கள் அதை கதைச்சிக்கிறோம். ஏற்கனவே தொடக்கத்தில் சொல்லியிருப்போம் நாங்கள் கணக்கு சோலார் சம்மந்தமான நிறுவனங்களை வந்து நாடினாங்கண்டு. ஆனால் அவையில் எதுவுமே வந்து முன்வரையில். அதனால் நாங்களே இதை வந்து பூட்ட போகிறோம். இருந்தாலுமே வந்து அந்த பூட்டுறதுக்கு எங்களுக்கு ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு ஆள் தேவை, அந்த நிபுணர் ஒரு ஆள் தேவை. அந்த நிபுணரை நாடி இருக்கிறோம். அந்த அண்ணாட்டை தான் கதைக்க போகிறோம். என்ன வேணும் என்று கதைக்கிறே இல்லை, இன்றைக்கு பூட்ட போகிறோம். ஆனால் அதன் விளக்கம் என்ன மாதிரி இருக்குமென்றதை கதைச்சு உங்களுக்குமே வந்து பயந்து கொள்கிறோம். ஏன்னா வந்து சில பேருக்கு வந்து கணக்கு டவுட்டுகள் இருக்கலாம். வந்து வாகனத்தில் சோலார் பூட்டி என்னெல்லாம் பயன்படுத்தலாம், வாகனத்தில் சோலார் பூட்டலாமா, அதுக்கு அனுமதி இருக்கா, சோலார் பூட்டுற மூலியமா என்னென்ன வகையான இதுகளை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்குமெண்டு. இப்போ நாங்கள் பெரிய பேனல் ஒன்று தான் போட போகிறோம். அந்த பேனலில் வந்து உள்ளுக்குள்ளே நாங்கள் யூஸ் பண்ணுற லேப்புகள், ஃபோனுகள், மற்றது சார்ஜர்கள் எக்கச்சக்கம் எல்லாமே வந்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ள வந்து 1000 வாட்ஸ் இன்வெர்டர் வந்து வச்சுக்கிறோம். கூடுதலாக அந்த சோலரில் வந்து டிரெக்டாக சூரியன் படுற நேரம் வந்து அந்த பேட்டரி ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாத நேரம் வந்து பேட்டரியும் சார்ஜ் ஆகும், நாங்கள் பயன்படுத்துகிற பொருட்களையும் வந்து பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அண்ணாட்ட போய் கதைப்போம். கதைச்சிட்டு இன்றைக்கு இந்த சோலரோட தான் முழுமையாக போக போது. விடிய 8 மணிக்கே கோல் அடிச்சுட்டு வந்துட்டேன். இன்றைக்கு எப்படியாவது பூட்டி தாங்க உண்டு. ஏன்னா வந்து இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு போய் வந்து அவைகளுக்கு ஏற்கனவே வந்து பல வேலைகள் இருக்கும். அந்த வேலைகளை விட்டுட்டு தான் எங்களுக்காண்டி வந்து செய்தாரணும். அதுக்கு உண்மையிலேயே நன்றி சொல்லணும். போகிற இடங்கள்ல எல்லாமே வந்து செய்து தாரீங்க. செய்து தாரதுக்கு உண்மையிலேயே நன்றி.
இதெல்லாம் பெட் ஆகுறது எல்லாம் கலட்டி போட்டு அப்படி மாட்டினா பெட் ஆகிடும். ரெண்டு பேர் பழகிறது
அண்ணாக்கு தெரியல என்ன வெளியிலண்டு பார்க்க வேணாண்டா தான் நினைச்சேன்.
அந்த கூடுதலாக இந்தியாக்காரர் கேரளாக்காரர் தான் இப்படி செய்து யூடியூப்ல தெரியுதானே, அது எங்களை வழியில செய்கிறாங்களே இப்போ.
சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் வந்து பார்த்தவர் பார்த்துட்டு நிப்பாட்டிட்டார். இதுல வந்து சோலார் போட்டுறோம் ப்ரோ. எப்படி இருக்கு? வீடியோல பார்த்ததை விட நேர வித்தியாசமா இருக்கா?
வேறு லெவல்,
வேற லெவல்ல இருக்கு. உள்ள வரி பாக்குறேன்னா பாருங்க ப்ரோ, பாருங்க ப்ரோ, பாருங்க. இதுல என்ன இருக்கு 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 இருக்கு. நிக்கக்கூடிய மாதிரி இருக்கா? கம்ஃபர்டபுளா இருக்கா?
வேறு லெவல் ஃப்ளைட் தான் செம்மையாக இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன போவோமா? எல்லாம் முடிச்சிட்டு வந்து எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு ட்ரிப் ஒன்றுக்கு போறதுக்கு இது இருக்கு, சந்தர்ப்பம் கூடாது.
வாகனம் செஞ்சு தந்தாக்கள்.
அதான் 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 கட்டாயம். அதில் ஒரு ஏசி மாதிரி ஒன்று செட்டப் செய்தனாங்களோ அது என்ன மாதிரி வேலை செய்யுதுன்னு தெரியல.
ஆ ஓகே.
இன்றைக்கு தான் பார்ப்போம். இப்போ சோழரையும் பூட்டுறோம், பூட்டிட்டு தான் தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் அலுவல் இருக்கு, எல்லாம் ஓடி ஓடி செய்ய வேண்டியதாக இருக்கு. ஒன்றுமே செய்யலாம். அது யாழ்ப்பாணத்தில் இப்படி செய்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
யாழ்ப்பாணத்தில் எப்படி செய்வாங்க நிற்கவே இல்லை.
நினைக்கவே இல்லைடா. செய்திருக்கிறோம்.
வேறு லெவல் இது.
செய்த அந்த அண்ணாக்கு தான் நன்றி. அவர் வீடியோவில் வரமாட்டேன்றாரு, இருந்தாலும் காட்டு விட்டாங்க.
காட்டினா தான் எல்லாரும் போவாங்க.
காட்டினாதான் எல்லாருமே செய்வாங்க. அவருக்கு அந்த பெருமை வந்து பிடிக்கல, அதான் காட்டல. சார் நன்றி ப்ரோ. உங்களோட பேர் என்ன?
சாரங்க
சாரங்கன். சாரங்கன் ப்ரோ வந்து இதில் போய்க்க சந்திச்சவர், சந்தோஷம் ப்ரோ. போவோமா? ட்ரிப் போவோம், போயிட்டு வந்து போவோம்.
அதுக்கு
ரைட், ஓகே.
வேலை செய்கிறாரா?
ஓ உள்ள செய்ய போகிறேன். இந்த சோலார் போட்டுறதுக்கு மேலே வந்து இந்த பிரேக்கெட் தான் வரும். இது அப்படியே வந்து இந்த சோலரை வந்து பூட்டி தர போறாரு. ஆனா இந்த வாகனத்துல சோலர் பூட்டுற என்ற கான்செப்ட் இருக்கு தானே, அது என்ன மாதிரி சாத்தியம்? அது பூட்டுற மூலியமா என்ன செய்யலாம்? அதுக்கு அனுமதி இருக்குதா?
வாகனத்தில் பூட்டி கொள்றதை பற்றி எந்த ஒரு சட்டத்திலையும் பூட்டக்கூடாதுன்னு இல்லை.
ம்
நீங்கள் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி பூட்டி கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை.
போட்டிக்கலாம்.
இப்போ எஃபிஷியன்சியாக இருக்குமோன்னு கேட்டால் எஃபிஷியன்சியாக இருக்கும். அது எப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் நிழல் எங்களுக்கு படும். இப்போ நாங்கள் வாகனத்தை கொண்டு மரங்களுக்குள்ளே விட்டுருந்தோம்டா எங்களுக்கு சார்ஜ் ஏறுறது வந்து குறைவாக தான் இருக்கும். அதே நேரம் நீங்கள் ரன்னிங்கில் இருப்பீங்க தானே, அந்த டைமில் ஒரு பிரச்சனை இல்லை, அது ஒரு சிக்கலும் இல்லை.
இப்போ எங்க இப்போ இருக்கும் இருக்கும். இப்போ இலங்கையை பொறுத்த மட்டும் வந்து எந்த நேரம் எங்க போனாலும் ஒரு வெயில் ஒன்று இருக்குந்தானே.
இருக்குமோ? கட்டாயம் இருக்கும், கட்டாயம் இருக்கும். அதால உங்களுக்கு பிரச்சனை
இதுக்கு தனியாக சூரிய ஒளி பட்டு கொண்டே இருக்கணும்னா இல்லாட்டி ஒரு ஹீட்டுக்கே சார்ஜ் வருமா?
இல்லை. இல்லை, இது வந்து சூரிய எல்லாரும் நினைக்கிறது சூரிய ஒளியில இருந்து கிடைக்கிற இலவப்பத்தில இருந்து தான் சார்ஜர் நினைச்சு கொள்றது, அது பிழையான ஒரு விஷயம் உண்டு.
ஆ ஆ
இதை சொல்றது போட்டோ வோல்டேக் செல்லுன்னு தான் சொல்லுவோம்.
ஆ
சோலார் பேனலாக சொல்றது போட்டோ வோல்டேக் செல்லுண்டு.
ஆ ஆ
அதை வந்து வெளிச்சத்தால தான் நாங்கள் வந்து மின் தூண்டப்படும்.
ஆ ஓகே.
எல்லாரும் நினைச்சு கொண்டிருக்கிறது என்னண்டு, வெப்பத்தால தான் என்ன வருது, கரண்ட் வருது, கரண்ட் வருதுன்னு யோசிச்சு கொண்டிருப்பாங்க.
வேற
உண்மைக்கு அது இல்லை. இது எப்படின்னு சொல்லி சொன்னால் வெளிச்சம் படுற, அதான் போட்டோ வோல்டேக் செல்லுன்னு தான் அதை சொல்றது.
ஆ
வெளிச்சத்துக்கு தான் என்ன செய்யும், கரண்ட் வந்து அங்கே மின் தூண்டப்படும்.
எடுத்த உடனே கேள்வியை கேட்டுறேன். சரி, நீங்கள் யாரு, நீங்க என்ன செய்றீங்க, என்னென்ன செய்றீங்கன்ற அதை முதல்ல அறிமுகப்படுத்துங்க.
நான் என் பேர் வந்து துவாரகன்.
ம்
நான் வந்து குளோபல் டெக்னிக்கல் சிஸ்டம்ஸ்ன்னு சொல்லி கம்பெனி ஒன்று வச்சுக்கிறேன்.
ம்
நாங்கள் வந்து ஆட்டோமொபைல் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறோம்.
ம்
அது வாகனங்களோட மெக்கானிக் வேலைகள் ஃபுல்லாக செய்து கொடுப்போம். அதை விட மொபைல் ரிப்பேரிங் செய்து கொடுக்குறோம், சிசிடிவி இன்ஸ்டாலேஷன் செய்கிறோம், சோலார் இன்ஸ்டாலேஷன் செய்கிறோம்.
ம்
அதை விட சாமான்களை இம்போர்ட் பண்ணி கொடுப்போம். சைனாலேயோ இந்தியாலேயோ துபாயிலேருந்து சாமானெல்லாம் இம்போர்ட் பண்ணி கொடுத்து கொண்டிருக்கோம்.
ரைட். அந்த விஷயத்தோட இதையும் சொல்லி ஆகணும். அந்த ஏசி பூட்டுற ரூப்டாப் ஏசின்னு சொன்னதானே, அந்த விஷயம் எல்லா இடத்துலையும் கேட்க கணக்கு பேருக்கு விளங்கல. இந்த அண்ணாவே வந்து எங்களுக்கு வந்து அனுப்பியிருந்தவர், தம்பி இப்படி ஒரு விஷயம் ஒன்று இருக்கு, இதை நீங்கள் பாவீங்க, இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்க வேண்டாம். ஆனால் என்ன பிரச்சனை என்ன வந்து 45 நாள் 40 நாள் ஷிப்பிங் பண்ணி எடுக்கிறதுக்கு ஆகும் என்று சொன்னபடியாக வந்து நாங்கள் அதை விட்டுட்டோம். ஆனால் அண்ணாட்ட சொல்லியிருந்தா பெர்ஃபெக்டாக அது மேலேயே பூட்டி நல்ல இதாக வந்து எடுத்து வந்திருப்பார். இப்போ அண்ணா சொன்ன விஷயங்களுக்கு தானே, அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு தேவைன்னா வந்து நீங்கள் நேரடியாக வந்து தொடர்பு கொள்ளலாம். இந்த நம்பர் வந்து கீழே கொடுப்போம். உங்களுக்கு நேர்த்தியான ஒரு வேலையை வந்து செய்வினோம். இது எல்லாமே வந்து கட்டணம் செலுத்தப்படாத விளம்பரங்கள். என்ன எங்களுக்கு இந்த அவசர தேவையில வந்து பாய்படுதானே என்னன்னு சொல்கிறேன். இந்த தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு எங்களுக்கு நின்று எங்களோட நின்று இந்த வேலைகள் எல்லாத்தையும் வந்து செய்து சாரணம். பூட்டுறாக்கு வந்து மேலே பட்டம் அடிக்கணும் என்ன? இப்போ இந்த எப்படி மேலே கரியர் பூட்டுறாக்கு அனுமதி இருக்கா?
பிராக்கெட் அடிச்சு ஓ, நாங்கள் வந்து இப்போ வந்து ஆகலை, நாங்கள் உயர்த்த போகிறது இல்லை தானே. எங்களுக்கு ரூஃபை விட ஒரு 3 இன்ச்சு தான் நிற்க போகுது. அதால் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. இப்போ நாங்கள் பொதுமக்களுக்கு ஏதாவது பாதகம் விளைவிக்கக்கூடிய மாதிரி வாகனத்தில் ஏதாவது பூட்டி வந்தால் அது சட்ட விரோதம். இது அந்த அளவு சிக்கல் வராது உங்களுக்கு.
அதான் இது நாங்கள் இயற்கையான இதைத்தான் பயன்படுத்தணும். ஏன்னா வந்து இந்த பெட்ரோல் வாகனங்களை விட இந்த எலக்ட்ரிக்கல் வாகனங்களை வந்து டேக்ஸ் வந்து பாதி பாதியாக குறைச்சிருக்கு. அது என்னன்னா வந்து நாங்கள் அந்த இயற்கையிலேருந்து இதை பெற வேண்டிய. இப்போ இந்த வடமாகாணத்துல இந்த சோலார் பூட்டுறதுக்கெல்லாம் அனுமதி இருக்கா? ஏன்னா வந்து கணக்கு பேர் வெளிநாட்டுலேருந்து எனக்கு தொடர்பு கொண்டவர், தம்பி இப்படி சோலார் பூட்டலாமாண்டு. இப்போ சில பேர் வந்து இப்போ முதல்லண்டபடியாக வந்து சோலார் பூட்டிட்டு அந்த கரண்ட்டை திருப்ப சிபிக்கு கொடுக்க ஒரு தொகை பணம் வந்து கொடுப்பினோம். அதனால கணக்கு பேர் பூட்டினோம். இப்போ வந்து அப்படி இல்லை, அதுக்கு அனுமதி இல்லைன்ற மாதிரி ஒரு குழப்ப நிலை இருக்குது. அப்படி சோலார் நெஞ்ச பூட்டக்கூடிய மாதிரி இருக்குமா?
இல்லை, அனுமதி இல்லை. இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் இங்கால வந்து பவர் வந்து எக்ஸஸாக வந்து நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குறபடியாக எங்களுக்கு ஃபுல்லாக டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாம் ஃபுல்லாகிட்டுது. அதாவது வடமாகாணத்தை பொறுத்து இந்த வடமாகாணத்தில் வந்து வெளிச்சம் வந்து கூட வெயில் எந்த நேரம் எங்களுக்கு இங்கே வெயிலாக தான் இருக்கிறது. அதால் இங்கே வந்து கூடுதலான ப்ரொடியூஸ். அடுத்தது அதை வந்து எக்ஸஸ் ஆகிருக்கிறபடியாக இங்கால நிப்பாட்டி வச்சுக்கிடாக்கு. இப்போதைக்கு வடமாகாணத்தில் இல்லை.
இப்போ வடமாகாணத்துக்கு அங்கால எங்கேயும் வந்து பூட்டலாம்.
வடமாகாணத்துக்கு அங்கால இப்போ மட்டக்களப்பு, கொழும்பு இதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இஞ்சாலி வளம் வடமாகாணத்தில் இல்லை. மன்னார் நிப்பாட்டியாச்சு, ட்ரிங்கோ நிப்பாட்டியாச்சு, யாழ்ப்பாணம் நிப்பாட்டியாச்சு. இப்போ அதால் இஞ்சாலி வளம் இல்லை. ட்ரிங்கோ கூடி நிப்பாட்டி வச்சுக்காங்க.
ஆனால் இப்போ வந்து இப்போ சோலரை வந்து எங்களோட தனிப்பட்ட தேவைக்கு பூட்டி வீட்டு தேவைக்கு பயன்படுத்தலாம் தானே?
ஓ, அதை சொல்கிறது வந்து இப்போ இதில் சோலர்லேயுமே வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து ஒன் கிரிட்டுன்னு சொல்லுவோம், மற்றது வந்து ஆஃப் கிரிட்டுன்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் ஒன் கிரிட்டுன்னு சொல்கிறத வந்து நாங்கள் எங்களோட சிபி இருக்குது தானே, சிபியோட வந்து நாங்கள் ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு எங்கள்கிட்ட இந்த ப்ரொடியூஸ் பண்ணி எக்ஸஸ் ஆனதை வந்து அவைக்கு விற்று கொள்ளுவோம். என்ன மட்டும் வந்து ஆஃப் கிரிட்ன்றது வந்து நாங்கள் பேட்டரியை வச்சு பேட்டரியில் சேவ் பண்ணி போட்டு அதை நாங்கள் எங்களோட தேவைக்கேற்ற மாதிரி பயன்படுத்தி கொள்வோம். அதை சொல்கிறது ஆஃப் கிரிட்னு சொல்கிறது. அப்போ இதில் ரெண்டு விதமாக இருக்குது, ஒன் கிரிட் இருக்குது, ஆஃப் கிரிட் இருக்குது. நீங்கள் தாராளமாக ஆஃப் கிரிட் பூட்டி கொள்ளலாம், உங்களோட தேவையில நிவர்த்தி செய்து கொள்ளலாம். பேட்டரியில் சார்ஜை போட்டு வச்சு உங்களுக்கு ஏற்ற மாதிரி பாவிக்கலாம். அதால் எந்த ஒரு பில் செலவும் வராது உங்களுக்கு. சிபியிலேருந்து எந்த ஒரு பில்லும் வராது. நீங்கள் இலவசமாகவே என்ன செய்து கொள்ளலாம், பூட்டி பாவிச்சு கொள்ளலாம்.
ரைட். இப்போ நாங்கள் எங்களை வேனுக்கு சோலார் பூட்டுற கூடிய மாதிரி இருக்கிறது தானே, அது பூட்டுற என்னென்ன பாவிக்கலாம் வேனில்?
அது நாங்கள் பயன்படுத்தி கொள்கிற பேட்டரியை பொறுத்து, அடுத்தது எங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்து நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ நீங்கள் இப்போ போகிற இடங்கள்ல உங்களுக்கு சமைச்சு சாப்பிடணும்னு சொன்னால் நீங்கள் இன்ஃப்ராரெட் குக்கரை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே நேரம் நீங்கள் சேவ் பண்ணி வச்சு ஃபேனை போடலாம், ஏசி பயன்படுத்தலாம். நாங்கள் ரூஃப்டாப் ஏசிக்கு கூடி இது எங்களுக்கு பெருசாக உதவி செய்ய போகுது. இப்போ நீங்கள் ஃபியூச்சர் பிளான் இருக்குது தானே, அதால் தான் நாங்கள் ஃபியூச்சர் பிளானை மெயின் பண்ணி தான் இப்போ செய்து கொள்கிறோம். அப்போ நாங்கள் ஃபியூச்சரில் அதை ஆட் பண்ணிக்கல, இதில் எந்த ஒரு மாற்றமும் செய்ய தேவையில்லை. நீங்கள் டிரெக்டாகவே அதை பாவிச்சு கொள்ளலாம், எந்த ஒரு சிக்கலும் வராது.
ரைட். கட்டாயமே இந்த ரூஃப்டாப் ஏசியும் வந்து அண்ணா தான் பூட்டி தர போறார். அதுவும் எடுத்து பயணம் போயிட்டு வந்து தான் பூட்டுவோம். இப்போ அவசரத்துக்கு எங்களோட தேவைகளை அப்படியோ மேலோட்டமாக நிவர்த்தி செய்கிற வெட்டுடா.
சரி,
சரி, அப்போ பூட்டுவோம் என்ன?
கட்டாயம்.
இந்த நேரம் நான் ஒரு விஷயத்தை சொல்லி கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பெரிய பெரிய சோழர் நிறுவனங்களை எல்லாம் வந்து நாங்கள் இதுக்காண்டி வந்து தொடர்பு கொண்டு நாங்கள் என்ன பிரச்சனைன்னா வந்து அவன் இந்த கஸ்டமர் சர்வீஸ் வந்து என்னென்னு சொல்றது, ஒரு வெளித்தோட்டத்தை வச்சு இடை போடக்கூடிய ஆண்டது இப்போ அவன் செய்வானா இல்லையா என்று தங்களோட பாட்டுக்கு இருந்தவ. ஆனால் அண்ணா வந்து இப்படி இப்படி கணக்கு விளக்கங்கள் எல்லாம் சொல்லி எங்களுக்கு வந்து சர்வீஸ் வந்து நல்லா இருந்தது.
நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், தயவு செய்து நீங்கள் ஒரு உற்பத்தியை வந்து விற்கிறீங்க, அது பற்றின விளக்கங்களை கொடுங்க, அலுப்படிக்காம வேலையை பாருங்க, பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைவீங்க. ஏட்டா இந்த நேரத்தில் வந்து சொல்லிக்கொள்கிறேன். இது குறையண்டில்லை, நாங்கள் பட்ட அனுபவங்களை வந்து சொல்லிக்கொள்கிறோம். ஏண்டா எங்களை மாதிரி கணக்கு பேர் போகிற சேவை நாராக்களும் வந்து இப்படி ஒரு அலைச்சலை வந்து எதிர்கொண்டிருப்போம். என்ன
என்னோட மக்களுக்கு வந்து சரியான ஒரு புரிந்துணர்வு இல்லை இதை பற்றியான விளக்கம். இப்போ டெக்னிக்கல் ஃபீல்டில் இருக்கல நாங்கள் டெக்னிக்கல் விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஆனால் எங்களை ஆக்கள் என்ன செய்கிறது, வியாபாரத்தை மட்டும் பார்க்குறதே வழியா அதுக்கு தொழில்நுட்பம் என்னன்றதை சனத்துக்கு விளங்கப்படுத்தினா மட்டும்தான் சனம் வந்து தொழில்நுட்பத்தை நோக்கி போகுமே ஒழிய, நாங்கள் எங்களுக்கு வியாபாரம் தான் முக்கியம்னு சொல்லியிருந்தால் ஒரு பிரயோசனம் இல்லாத வேலை. இப்போ சனத்துக்கு புதிய தொழில்நுட்பங்களை பற்றி நாங்கள் என்ன செய்யணும், அவைக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து அவைகளை புரிய வச்சுக்கொள்ளணும். இந்த டெக்னாலஜி இப்படி தான் இருக்குது, இந்த இந்த விஷயம் இப்படி தான் இருக்குன்றதை நாங்கள் என்ன செய்து கொள்ளணும், மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
சரி சரி, அப்படியே போவோம்.
நாங்கள் பெம்பலான ஆகலன்னு பெம்பலாக காய்ச்சி இதுக்கெல்லாம் ஒஃபிஷியலான விஷயம் தேவையில்லை.
பம்பலானாகி தேவையில்லை. இப்போ இவர் தான் இந்த அண்ணா தான் எங்களுக்கு வந்து அந்த பிளாக்கெட் அடிச்சு மேலே அந்த கரியர் அடிச்சு வந்து செய்து தர போறேன்.
பெம்பலா செய்து கொண்டு போகணும்.
சுட சுட விடியத்தான் வந்து நாங்கள் வாங்கண்ணா.
யாழ்ப்பாணத்திலே பெருவழிக்கமான வயரிங்
யா வயரை
எரியாத லைட் எல்லாம் எரிய வைப்பார், எரியிறதை எரியா வைப்பார்.
அடிபடுது. இதுதான் அப்படியோ வேனுக்கு மேலால வரும். வேனுண்ட பொடியோடு தான் வரும், பொடியை விட்டு விலகாது. சோலார் வந்துடுச்சு. இந்த பெரிய பேனல்லாம் மேலே ஏற்ற போகிறோம். ரெண்டு பக்கமும் இதாகும்ண்ணா. சி
அதான் உங்களோட வெள்ளை பொடியானே
டபுள் சைட் சார்ஜர் பாருங்க. மற்றது அண்ணா சொன்ன விஷயம் வந்து சில பேர் சொல்லிங்கன்னா வந்து சோலரை பாதுகாக்கிறக்காண்டி இதுக்கு மேலே நெட் அடிக்கிங்கோ குரங்குகள் உடைச்சிட்டு போட்டு.
வெளியால் நடந்த இந்த புதுசு மாதிரி இல்லைன்னு யோசிக்க கூடாது.
ஆ இல்லை இல்லை ஆ ரைட் ரைட் ரைட்.
ஒரு இறக்கி வெளியால் வச்சிருந்தேன் நாங்கள்.
இப்போ டபுள் இது சார்ஜர்.
இது பைஃபேஷியல்.
ஓகே.
உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷன் இருக்குன்னு தானே மேலே பூட்டேக்கல இடைவெளி ஒன்று வருமே,
ஆ அதில் எந்த மாதிரி ரைட்.
கொஞ்சம் எஃபிஷியன்சி கூட இருக்கும்.
ம் இந்த பேனல்லாம் முடியுதாண்ணா. இதில் பேனல் வந்துட்டு பூட்ட போகிறோம். இங்கே மேலே வச்சு பார்த்துருக்கு நல்ல கணக்காக வந்துருக்கு. நானும் வடிவில்லாமல் என்னென்னு சொல்கிறது, அங்கால எங்கால நிற்குமெண்டு பார்த்தேன். கணக்காக அதே ஷேப்புக்கு அடிச்சிருக்கு. இந்த பேனலை தான் இதுக்கு மேலே ஏற்ற போகிறோம். இதுதான் எங்களுக்கு சூரிய வெளிச்சத்திலேருந்து வந்து எங்களுக்கு கரண்டை தரப்போகுது. இதில் ரெண்டு விதமாக வந்து கரண்ட் எடுக்க போகிறோம். சூரிய இதுலேருந்து டிரெக்டாக பேட்டரிக்கு சார்ஜரும், அதை விட இப்போ நிப்பாட்டுற இடத்துல வீடுகளில் வந்து சார்ஜ் ஏறக்கூடிய மாதிரி ஒரு ப்ளக்கும் வந்து போட்டிருக்கோம். ஆனால் நாங்கள் முழுமையாக கூடுதலாக நம்புறது வந்து இந்த சூரிய பேனலில் வந்து எடுக்கிறது தான். அதோட இது ரெண்டு வேக்கு சார்ஜ் ஏறக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொன்னவர். அதோட இந்த பேனலுக்கு வந்து 25 வருஷம் வாரண்டி இருக்காம்.
இல்லாட்டி என்ன செய்யணும், இறக்கி ஒன்று போடுங்க.
இதுக்கு ப்ராக்கெட் அதை வச்சு பூட்டி விடுவாங்க. அந்த இல்லை, அப்படி அமர்த்தி இல்லை.
இங்கால வச்சு இந்த பட்டியல் வந்து பூட்டினோம். பூட்டிட்டு இனி திருப்ப கலட்டிட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு தான் திருப்ப பெர்மனண்ட்டாக ஏற்றுவினோம். கலட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த பேனலில் அதில் பூட்டிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே திருப்ப ஏற்றிவினோம். இப்போ வச்சு பார்க்கணும். நடக்குது நடக்குது, வேலை முடிஞ்ச பாடாக இல்லை. விடிய வந்து நாங்கள் 10 மணிக்கு 4 மணி 5 மணி ஆகுது. இப்போ தான் எல்லாம் முடியுது. இனி இதுக்கு பிறகு பெயிண்ட் அடிச்சுட்டு தான் வந்து பேனலை வந்து பூட்ட வேண்டி இருக்குது. பெயிண்ட் அடிக்கிற கடைசி கட்டத்துக்கு வந்து வந்துட்டு இப்போ 7 மணி ஆகுது. 7 மணிக்கு தான் இது எல்லாமே வந்து முடிவடைஞ்சிருக்கு. பேனல் பூட்டி மேலே பேனல் பூட்டினா பிறகு அகலம் உயரையில் ஒரு மட்டமாக தான் இருக்குது. இதில் நேற்று அந்த பட்டமெல்லாம் பூட்டி மேலே சோலார் பூட்டினது ஒரு நாள் முழுக்க அதோட போயிட்டு இன்றைக்கு தான் அந்த கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். சோலார் இருந்து பேட்டரிக்கு போகும் தானே, அந்த கனெக்ஷன் கொடுத்து சார்ஜர்கள் வந்து இன்றைக்கு தான் போட போகிறோம். அதுக்கான வேலைகள்லாம் நடக்குது. இப்போ ஒரு வேலைன்றவுடனே உடனே நினைப்போம், என்ன உடனே செய்யக்கூடிய மாதிரி இருக்குன்னு நினைப்போம். ஆனால் உடனேவே எந்த வேலையும் முடியாது. செய்து முடிச்ச அப்புறம் அது ஒரு சின்ன விஷயம் மாதிரி தெரியும். செய்கிறதுக்கு வந்து தெரியணும், நித்திரை தூக்கம் இல்லாமல் தெரியணும். என்ன சொல்கிறா?
அவன் தெரிஞ்சாதானே சொல்றது.
இன்றைக்கு ஒரு மழையும் வந்து பெஞ்சது.
நான் கண்டு நான் சொன்னேன், எனக்கு தெரியாது. கூடாது.
இப்போ இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக நாங்கள் பேட்டரி ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணலாம்.
ஓ 24லேயும் வேலை செய்யலாம், இதுலேயும் வேலை செய்ய விடலாம்.
என்னண்ணா? ஆ
இது அவுட் 24ஆ?
ஆ இது 48 வோல்டேஜ் பேனல்.
24ஆ இது பனல்? ஆஹா.
இதை நாங்கள் இப்போ ரொப் பண்ணி தான் கொடுக்க போகிறோம். 12 இல்லாட்டி 24 ஆட்டோமேட்டிக்காக அந்த கண்ட்ரோலர் மாற்றும்.
ஆ உள்ளுக்குள்ள அந்த கனெக்ஷன் கொடுபடுது. இந்த இது என்னென்னா வந்து சோலார்லேருந்து நேரடியாக சூரிய வெளிச்சம் கிடைக்க வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற பொருட்கள் வந்து நேரடியாக பயன்படுத்தப்படும். அதோட அந்த பேட்டரி ஒன்று போட்டிருக்கணும் தானே, இந்த பேட்டரிக்கு வந்து சார்ஜும் வரும். இரவு நேரங்களில் இந்த பேட்டரியிலேருந்து பாய்படக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியா தான் போட்டிருக்கும். மற்றது அதோட சுவிட்சு மண்ணாக போட்டு தரார். இப்போ தேவையில்லாத நேரங்களில் இப்போ சோலார் தேவையில்லைன்னு நாங்கள் தீர்மானிக்கிற நேரங்களில் அதை நிப்பாட்டி விடலாம். அது ஏன் போடுறாருன்னா வந்து இப்போ சில பல பொடியோட முட்டினா இப்போ நாங்கள் கலட்டி ஏதாவது வேலை செய்கிறேன்டா, சில பல இதில் இந்த ப்ளக் போட்டுருக்கோம் தானே, வீட்டு கரண்ட்லேருந்து சார்ஜ் தோணுமெண்டா வந்து இதுகளை வந்து போடலாம்ண்டு அந்தளவு சேஃப்டியாக தான் எங்களுக்கு இதில் எல்லாமே இப்போ வந்து நேர்த்தியாக பூட்டி தாரார். அதோட பேட்டரியும் வந்து அண்ணா இன்னும் ஒரு பேட்டரி ஒன்று ஆட் பண்ணலாம்னு சொன்னவர். அதோட இந்த பேட்டரியை தவிர இன்னும் ஒரு பேட்டரி, என்ன பேட்டரி இருக்குன்னு நீங்கன்னா கோஸ் விஆர் இல்லை, அது என்ன மாதிரி?
விஆர் இல்லை, அது வந்து இந்த வேல் ரெகுலேட்டட் லேட்டஸ்ட் பெட்டின்றது.
ஆ ஆ
அது வந்து இப்போ உங்களுக்கு அந்த சுவாசங்களுக்கு இந்த அசிட்டின் வேப்பரேஷன் வந்து இந்த வண்டிகளுக்குள்ளே வராமல் அது வேல்வ் ரெகுலேட் பண்ணப்பட்டிருக்கும்.
ஆ ஆ
அதுவும் லேட்டஸ்ட் பெட்டி தான்.
ஆ
ஆனால் அது உங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் அது ஒன்றும் வராது.
ஆ ரைட். அந்த குழாய் வந்து கீழே ஆசிட்டு.
ஆசிட்டில் அந்த வேப்பரை வந்து கீழே அதை ரெகுலேட் பண்ணின மாதிரியே வேல் வரும்.
Right, okay. எங்களுக்கு வந்து அது பற்றின இது இல்லாதபடியாக வந்து இது அவர் தான் செய்து தந்தவர். எங்களுக்கு அந்த விஷயம் பூட்டினா அண்ணா தான் செய்து தந்தவர். அப்போ நாங்களும் அதை வேண்டிட்டோம். சரி, காலப்போக்கில் இது எல்லாமே வந்து ஒரு படிப்பினை தானே, ஒரு ஒரு அனுபவங்கள் மூலியமாக வந்து ஒரு ஒரு விஷயங்களை தெரிஞ்சு கொள்கிறதானே. அப்போ இன்னும் ஒரு பேட்டரி எப்படியும் வருங்காலத்தில் போட வேண்டியிருக்கும். பயணங்கள் தொடங்கினா பிறகு இடையில எங்களுக்கு அந்த பவர் என்ன மாதிரி பாய்படுது. இப்போ இது வரைக்குமே வந்து எங்களுக்கு தெரியாத வந்து இதில் பேட்டரியில் இருக்கிறது எவ்வளோ எங்களுக்கு தேவைப்படுது. வெல் அதான், ஏன்னா அதோட லைட்டுகளும் கொஞ்சம் போட போகிறோம்.
எவ்வளோ நேரத்துக்கு இது போடலாம்?
போட்டால் பிறகு தானே வந்து எங்களுக்கும் தெரியும். அதுகளெல்லாம் போட்டு பாவிச்சு கொண்டு போய்க்கு தானே இன்னும் ஒரு பேட்டரி போடணுமா தேவையில்லான்றது.
நாளைக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும்.
ஆ நாளைக்கு தெரியும்.
நாளைக்கு தெரிஞ்சிடும்.
அண்ணா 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 இதில் இப்போ எவ்வளோ நேரம் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த பேட்டரியில்
அது நீங்கள் எடுத்துக்கொள்கிறத பொறுத்து, நீங்கள் பாவிக்கிறத பொறுத்து.
எடுத்துக்கொள்கிறத பொறுத்து. அதோட எங்களுக்கு சூரிய பேனல்லேருந்து கிடைக்கிறதே பொறுத்து.
ஓ இல்லை, இப்போ இது வந்து உங்களுக்கு 130 எம்பியர் பேட்டரியா போட்டிருக்கீங்க, 120ஆ?
120.
ஓ 120 பேட்டரி, 120 எம்பியர்னு சொல்லிக்கல. இப்போ இது இந்த பீக் டைமுகள்லாம் உங்களுக்கு 15 எம்பியரில் சார்ஜ் ஏறும்.
ஆ
அப்போ இந்த மட்டும் நீங்கள் பீக் ஹவர்லேன்னு சொன்னால் பேட்டரியின் 80% சார்ஜ் ஏறிடும் பகலில் நீங்கள் ரன்னிங்கில் இருக்க.
எவ்வளோ நேரத்தில் இந்த பேனல்லேருந்து ஃபுல் சார்ஜ் வரும் பேட்டரிக்கு?
அது நீங்கள் ஃபுல் சார்ஜ் ஏறணும்னு சொன்னால் இது உங்களுக்கு 120 ஆம்பியர் தானே.
ம்
கிட்ட முட்டை நீங்கள் உங்களுக்கு தேவை 8 ஹவர்ஸ் தேவை 15 ஆம்பியர் படி ஏறுறேன்னு சொன்னால்.
8 ஹவர்ஸ் தேவை. ரைட், அப்படின்னு
ஆனால் அது டிபெண்ட்ஸ் ஆன் சன்லைட், அது சொல்லிக்கொள்ளிடாது.
சன்லைட் வெயிலில் நிப்பாட்டுங்கடான்னு சொல்கிறோம். ஆனால் நாங்கள் வெயிலில் நிப்பாட்ட மாட்டோம், வெளியில பார்த்து தான் நிப்பாட்டுவோம். அதுதான் சிக்கல். பார்ப்போம், முதல்ல ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போவோம். கொண்டு போனால் அப்புறம் தான் அந்த கட்டங்கள் விளங்கும். இப்போ இதில் வந்து சூரிய ஒளியிலேருந்து எவ்வளோ சக்தி வருது போகுதுன்றது மீட்டரில் காட்டுவோண்ணா?
காட்டுங்க.
காட்டும். இப்படியான மங்கலான சூழ்நிலைன்னா வந்து எங்களுக்கு அதிக கரண்ட் வராது. எங்களுக்கு கரண்ட் வரணும்னா வெயிலாக இருக்கணும். வெயிலாக இருந்தால் எங்களுக்கு உள்ளுக்குள்ளே வைக்கையாக இருக்கும். என்ன ஒரு சிக்கலுக்குள்ள சிக்கி இருக்கிற பாருங்க. இப்போ சோலார் இந்த கண்ட்ரோலர் எல்லாம் பூட்டியாச்சு. அதனால் இந்த வெயில் வேணும். வெயிலில் விட்டால் தான் தெரியும் சார்ஜ் என்ன மாதிரி எவ்வளோ ஏறுதுன்றதை பொறுத்து. அதான் விட்டுருக்குறோம். இது பூட்டினா பிறகு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. என்ன சோலார் பேனல் மேலே பூட்டினா பிறகு வேனே ஒரு மாடல் மாறிட்டு இப்போ மப்பாக இருக்குது. மப்பாக இருக்கிறபடியாக வந்து பெருசாக சார்ஜ் ஏறான்னு சொல்லிக்கிறோம். இருந்தாலும் டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி வந்து கொண்டு போகிறோம்.
இப்போ பூட்டிடம் இனி வந்து வெளிக்கிட போகிறோம். இப்போ எங்களுக்கு வந்து அந்த பேட்டரிக்கு இந்த பேனல்லேருந்து சார்ஜ் ஏறக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வேறு பேனல் பேட்டரி போடுறேன்னா வந்து இதையும் போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்ன காட்ட இல்லையா? காட்டி விடுங்க.
இவர் வந்து இவர்கிட்ட நண்பர்
பொம்பளை பார்த்து கொண்டிருக்கேன். வெட்டிங் பண்ணணுமா? வெட்டிங் பண்ணணுமா? பொம்பளை யாரும் இருந்தா துஜீவன் கிரு இன்ஸ்டாகிராம் ஐடி கேளுங்க.
உண்மையாடா நாங்கள் வரன் தேடும் நிகழ்ச்சின்னு தெரியும்.
இன்ஸ்டாகிராம் ஐடி
ராசி குறிப்பெல்லாம் கீழே கொமெண்டில் போட்டு விட்றேன், லிங்கில் போட்டு
எத்தனை இல்லை அதெல்லாம் கஷ்டம், எடிட்ல எல்லாம் கஷ்டம். எத்தனை வயசு?
நான் கீழே போட்டு விடும். இதில்
எத்தனை வயசு?
துஜீவனை நெட்வொர்க் இன்ஜினியர்,
27 வயசு
27 வயசு. அவனும் சொல்றான் என்ன மாதிரி பெண், என்ன மாதிரி வரன்
network engineer,
பெண் இருந்தா
எதிர்பார்க்குறீங்க? பெண்ணு இருந்தா காணும். அவன் 25 வயசு, இந்த 27 வயசுலயே பெண் இருந்தா காணுமென்ற நிலைமைக்கு வந்துட்டேன். சரி, எப்படியோ வந்து வெளிக்கிட போறான்.
அதில் ஆம்பியர் வரைக்கும் இல்லை, வெயில் நல்லா வரைக்கும் அந்த டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆம்பியரில் ஏறி கொண்டு இருக்குன்னு காட்டும்.
ஓகே, இன்றைக்கு கொஞ்சம் மப்பாக இருக்கிறபடியாக கொஞ்சம் கஷ்டம். சரி, நன்றி அண்ணா. அண்ணாக்கு நன்றி. நீங்களும் தேவையண்டா வந்து அண்ணாவை நாடலாம். அது தனியாக சோலார் மட்டும் இல்லை, கராஜ் வேலை, மொபைல் ரிப்பேரிங், ஆட்டோமொபைல் அது சம்மந்தமான எல்லா விஷயங்களும் வந்து செய்து கொண்டு வரணும்.
global technique. இந்தியாவில் வேற விஷயங்களுக்கு வேற நாடலாம். வேற தெரியும், வேற தெரியும்.
சரி, நாங்கள் இப்போ இது போயிட்டு கண்டிக்கு போயிட்டு வந்து இதில் இன்னும் கொஞ்சம் மோடிஃபிகேஷன் வந்து செய்ய இருக்குது. அதுக்கு பிறகு செய்வோம். இந்த வயர்கள் எல்லாம் வந்து அடிக்க வேண்டியிருக்கு. சரி, இப்போ எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். நாளைக்கு மிச்ச அலுவல்கள் எல்லாம் இருக்குது. உண்மையிலேயே சந்தோஷம். எல்லாரும் காண்ற எல்லாருமே வந்து கேட்குறீங்க, இப்போ தயாராகும், இப்போ வலிக்கிறீங்க அண்ட் உங்களுடைய ஆதரவுகள், உங்களோட சஜஷன் எல்லாமே தாரீங்க. நாங்களும் வேலைக்கு வலிக்கிட்ட தான் பார்த்து கொண்டிருக்கோம். ஆனால் எங்களால் இயலாமல் இருக்குது. வேலைகள் வந்து கொண்டே இருக்குது. அந்த வேலை முடியலை. இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது. கண்டிக்கு போகணும். சில வேளை அடுத்த பயணம் நீங்கள் கண்டியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.